Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்லேயும் பொங்கல் வைக்கிறோம். மாட்டு பொங்கல் எப்படி வைக்கிறோம், கிராமத்தில் எப்படியெல்லாம் பொங்கல் வைக்கிறோம், எப்படியெல்லாம் சாமி கும்பிட்றோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்டுக்குட்டியெல்லாம் குளிக்க வச்சு வைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். அவங்க அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டுருக்காங்க. இதுதாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு கல். முதல்ல இந்த மேடம் தான் குளிக்கிறாங்க. பாருங்கள் எப்படி ஓடுறாங்கன்னு. குளித்து முடிச்சுட்டு இந்த மாதிரி கலர்லாம் அடித்து விடுவோம். அப்போ தான் பார்க்கவே அழகாக இருப்பாங்க. அடுத்தது இந்த மேடம். இவங்களாம் குட்டி குட்டி ஆடுங்க. இவங்கெல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. இவங்க பாருங்கள், அங்கே ஒரே ஒரு பையன் மட்டும் வரவே மாட்டான். அதனால் அவனுக்கு என்னென்ன ஐஸ் வைக்கிறாங்க பாருங்க அம்மா. அழுங்காமல் என்னென்னமோ வச்சு சாப்பிட்றதுக்கு கொடுத்து அப்புறமா தூக்கிட்டு வராங்க வலுக்கட்டாயமாக. எங்கள் வீட்டு செல்லக்குட்டி இவன் தான் பாருங்க. யாருங்க குளிக்க வைக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டுட்டோம். அடுத்தது இவங்க குட்டி வாண்டுங்க. இவங்கெல்லாம் வாழ்க்கையிலேயே மொதல் டைம் பிறந்ததுலேருந்து இப்போ தான் குளிக்கிறாங்க. கற்று கற்றுன்னு கற்றுனாங்க. குளிக்க வச்சு கலர் அடித்து இப்படி தாங்க கிராமத்துல எல்லாம் மாட்டுப்பொங்கல் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவோம். வாங்க குளித்து முடித்த உடனே கலர் அடித்து விட்டு அதுக்கும் நிற்கவே இல்லை. இப்போ பெரிய ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் கொம்புக்கெல்லாம் கலர் பெயிண்ட் அடித்து விடுவோம். அதுக்கும் பாருங்கள் நிற்கவே மாட்டேங்கிறாங்க பயந்துக்கிட்டு. இவங்கெல்லாம் எப்படா எங்களுக்கு கலர் அடிப்பீங்க அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. எல்லாம் ஓட்டம் கலர் அடிக்கிறதுக்குள்ளே. இவர் பாருங்க எல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு நிற்கிறாங்க. ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் மோந்து மோந்து பார்த்துக்கிறது. எல்லாம் குளிச்சிட்டிங்களா, கலர் அடிச்சிட்டிங்களா அப்படின்னு. இவங்க தான் அந்த குட்டிங்களோட அம்மா. இவர் பாருங்கள் பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு வந்து சாப்பிட வந்துட்டார். பாருங்கள் குளிச்சு முடித்த உடனே ஆட்டம்தான். இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது. மறுபடியும் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்ல நேரம் வந்துருச்சு. இப்போது அடுப்புக்கு பாத்திரத்துக்கெல்லாம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு பாப்பா வெயிட் பண்ணிகிட்ருக்கா, எப்படா எனக்கு பொங்கல் வச்சு தருவீங்க அப்படின்னு. சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சூடம் ரெண்டு அடுப்புலேயும் சூடம் வச்சு சாமி கும்பிட்றோம். பொங்கல் நல்லா பொங்கி வரணும் அப்படின்னு.
இவங்களும் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருந்தாங்க, தம்பியும் பாப்பாவும். சூடம் வச்ச உடனே உடனே குச்சியெல்லாம் எடுத்து வச்சிடணும், சின்ன சின்ன குச்சி. அப்போ தான் சீக்கிரம் நெருப்பு பற்றிக்கும், இல்லைன்னா அணைஞ்சு போயிடும். குச்சியெல்லாம் வச்சு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெரிய பாத்திரத்தில் வெண்பொங்கல், சின்ன பாத்திரத்தில் சர்க்கரை பொங்கல். இப்போ வந்து அரிசி ஒரு டைம் கழுவி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது டைம் கழுவி இந்த பாத்திரம் வழியாக தண்ணி ஊற்றணும். அப்போ தான் சீக்கிரம் பொங்கி வரும். அம்மா வெல்லம்லாம் இடிச்சிக்கிட்டு இருக்காங்க சர்க்கரை பொங்கலுக்கு. வெல்லம்லாம் இடித்து முடித்தாச்சு. இப்போ வந்து வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் வைக்கிற பாத்திரத்தில் பொங்கி வந்துருச்சு. பொங்கி வந்த உடனே சாமி கும்பிட்டுட்டு அந்த தண்ணியை 3 திசையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு அம்மா கொண்டா நானே எடுத்து ஊற்றுறேன் அப்படின்ட்டு அம்மா வாங்கிக்கிட்டாங்க. இந்த புகையில நிற்கவே முடியல. அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு பாசிப்பருப்பு 3 டைம் சுற்றி பாசிப்பருப்பு போட்டாச்சு. பாசிப்பருப்பு போட்ட உடனே அது வெந்துக்கிட்டு இருக்கும். ஃபுல்லாக பாசிப்பருப்பு போட்ட உடனே அது கொஞ்சம் நேரம் வெந்த உடனே தான் அரிசி போடுவோம். இப்போ வெண்பொங்கல் வைக்கிற பாத்திரமும் பொங்கி வருது. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கிகிட்ருக்கு. எப்படா பொங்கி வருவோன்னு இப்போ தான் லைட்டாக பொங்க ஆரம்பிக்குது. அதே ப்ராசஸ் தான். சர்க்கரை பொங்கலுக்கு எப்படி நம்ம எடுத்து ஊற்றுனோமோ அதே மாதிரி இதையும் 3 சைடு எடுத்து ஊற்றிட்டு பொங்கல் பொங்கிருச்சு. எடுத்து ஊற்றிட்டு அரிசி போட்டுருவோம். வெண்பொங்கலுக்கு அரிசி மட்டும்தான் போடுவோம். அரிசி மட்டும் போட்டு தான் வெண்பொங்கல் செய்வோம். அப்புறம் அம்மா இதுக்கு சர்க்கரை பொங்கலுக்கு அரிசி எடுத்து போட்டுட்ருக்காங்க. ரெண்டும் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது சாப்பாடும் பாசிப்பருப்பும் வெந்துருச்சு. இப்போது நம்ம வெல்லம் ஆட் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாத்திரமே பத்தலை, அம்மா அவ்வளோ அரிசி போட்டாங்க. அரிசி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டாங்க. இப்படி குச்சியில் தான் கிளறி விடுவாங்க. கிளறி விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நெய் ஊற்றுறோம். முந்திரி ஏலக்காய் எல்லாமே முன்னாடி ஆட் பண்ணிட்டாங்க. இந்த இலையில தான் நம்ம சாப்பாடு படைச்சி நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்போம். இவங்க எல்லாம் கோலம் போடுறது. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு வந்து மஞ்சள் பிள்ளையார், சாணியிலேயே நம்ம பிள்ளையார் செஞ்சு வைப்போம். அப்புறம் தெப்பக்குளம், இதில் இன்னும் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அருகம்புல் வச்சு கரும்பு கட்டியாச்சு ரெண்டு சைடும். அப்புறம் இந்த குச்சி வைப்பாங்க, அது எதுக்குன்னு தெரியல. அப்புறம் இப்போ வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம 9 படைப்பை போடுவோம். 9 படைப்பு வச்சு சாப்பாடு இதில் வச்சு தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி சாமி கும்பிடுவோம். இப்போ வந்து வெண்பொங்கல் ஃபஸ்ட்டு வச்சு சர்க்கரை பொங்கல், அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் வைப்போம். சாமி கும்பிட கொஞ்சம் பேரை கூப்பிட்ருந்தனால எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்னும் நிறைய வீடியோ எடுக்க நாங்கள் மறந்துட்டோம், சாரி. இதுதாங்க எங்கள் கிராமத்தில் நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவோம் மாட்டு பொங்கல். முன்னாடி எங்கள் வீட்டில் மாடு இருந்தது, இப்போ எல்லாமே விற்றுட்டாங்க. இப்போ ஆடு மட்டும்தான் இருக்குது. இப்போ 9 இலையில 9 படைப்புன்னு சொல்லுவோம். வச்சு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பழம், அப்புறம் வெல்லம் கொஞ்சம் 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 ஆட் பண்ணுவோம். வச்சு சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் உடைப்பாங்க. தேங்காய் வந்து சாம்பிராணியில் காமிச்சு தேங்காய் உடச்சி அப்புறம் சாமி கும்பிட்ட உடனே இந்த இலையில இருக்க ஒரு படைப்பை வந்து எடுத்துகிட்டு போய் ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு தான் சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அதெல்லாம் எடுக்க மறந்துட்டோம். எங்கள் அம்மா சாம்பிராணிக்கு நெருப்பு பத்தலைன்னு நெருப்பு பாருங்கள் குச்சியோடு தூக்கிட்டு வந்து நெருப்பு போட்டுட்ருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்றாரு. அவ்வளோதாங்க இந்த விளாக் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ எடிட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.